பிரியமானவர்களே, இன்று நமக்கு ஒரு நம்பிக்கையின் நாள். நம்ம பழையவைகளை மறந்து இன்று ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை நமக்கு செய்து ஒரு முன்னேற்றத்தின் பாதையை உருவாக்குகிறார் என்று விசுவாசித்து நாம் அவர் மீது நம்பிக்கையாக இருப்போம். பிரியமானவர்களே, பழையவைகளை நினைத்து நீங்கள் கவலைப்படாததை நிறுத்துங்க. அதுக்கு தான் இன்று ஆண்டோடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம். சங்கீதம் 78:53 வசனம் மூலம் இன்று என்ன செய்ய போகிறார் என்று காட்டுகிறார். அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. இந்த வசனம் ஆண்டவர் எப்படி இஸ்ரவேலர்களை நடத்தினார் என்று அந்த சம்பவத்தை குறிக்கிறது. அங்கு சிவந்த சமுத்திரம் அப்படியே பாதையை மூடிக்கொண்டு இருந்தது. பின்னாடி அவர்களுடைய எதிரிகள் எல்லாம் துரத்துறாங்க, அவர்களை நிர்மூலமாக்கணும்னு சொல்லி. அவளுக்கு போக வேண்டிய பாதை அந்த சிவந்த சமுத்திரத்தை தாண்டி தான் போகும், வேற வழியே இல்லை. என்ன பண்ண போறோம், இப்படி ஒரு பெரிய கடல் நமக்கு முன் இருக்கிறதே, என்ன நடக்க போகுதுன்னு அவங்க பயந்தாங்க. நமக்கும் கூட அப்படிதான். நம்ம பாதையில ஒரு சிவந்த சமுத்திரம் போல ஒரு முடியாத, தாண்ட முடியாத ஒரு காரியம் வந்து அப்படியே தடை பண்ணுவதாக நம்ம முன்னாடி பார்க்கலாம். என்ன பண்ண போறோம் என்று யோசிக்கலாம். ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுது? அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாக வழி நடத்தினார். எப்படி? இந்த சிவந்த சமுத்திரத்தையே திறக்க வச்சார். அதுதான் ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய வழி. அதே பெரிய தாண்ட முடியாத தடையை பாதியா திறக்க வைப்பார். என் பிள்ளைகளுக்கு வழி கொடு என்று சொல்லி நமக்கு காசில்லாத சூழ்நிலையில் அதை வரும்படி உண்டாக்குவார். நமக்கு தடை பண்ணும் ஒரு காரியம் அப்படியே அற்புதமாக திறக்கும்படி ஆண்டவர் செய்வார். வழியே தெரியாத பொழுது திறக்கும்படி செய்வார். அந்த சிவந்த சமுத்திரம் வழியாதான் ஆண்டவர் நடத்துவார். அப்போதான் இந்த அற்புதத்தை நாம் காண்போம். நம்ம சுற்றிலும் எல்லாரும் காண்பார்கள். ஆண்டவர் நம்மோடு பெரிய தேவனா இருக்கிறார் என்று காண செய்வார் என்று அப்படி செய்கிறார். அதுக்கு தான் சிவந்த சமுத்திரத்துக்கே கூட்டிட்டு வர்றார். ஆனா பாருங்க, அவர்கள் அந்த வழியாக கடலின் நடுவிலே தண்ணீர்கள் பிளந்து அதன் நடுவில் நடந்து போனாங்க. ஆனா அவர்கள் எதிரிகள் அதுல அதே மாதிரி நடக்க முயற்சி செய்யும் பொழுது தண்ணீர்கள் மூடினது, அவர்களை நிர்மூலமாக்கினது, அவர்களை விழுங்கினது. பாருங்க பிரியமானவர்களே, நமக்கோ அது ஒரு வழி உண்டு பண்ணுகிறது. பொல்லாதவர்களுக்கோ அது ஆண்டவர் அவர்களை தடை பண்ணி விடுகிறார், நம்மை தொட விடாமல் செய்கிறார். அதே கடல் அப்படி கிரியை செய்யும். அதுதான் ஆண்டவருடைய மகிமை. இன்று உங்கள் வாழ்க்கையில் அப்படி கிரியை செய்ய போகிறது. ஆமான் என்ற ஒரு பொல்லாத மனிதன் பெர்ஷியா நாட்டில் இருந்தான். ராஜாவினுடைய கோர்ட்ல பெரிய ஆளா இருந்தான். அவனுக்கு பிடிக்காத மொர்தெகாய் என்ற மனிதனை, ஆண்டோடைய பிள்ளையை அழித்து விட வேண்டும் என்று ஒரு தூக்கு மாட்டும் ஒரு டிவைஸை அவன் கண்டுபிடித்து அவனை தூக்கு மாட்டும்படி வகை தேடினான். ஆனா பாருங்க, கடைசியில என்னாச்சு? ஆண்டவர் மொர்தெகாயை அதிலிருந்து காப்பாற்றுவது மட்டும் அல்ல, அவருக்கு ஆமானுடைய பதவியை எடுத்து கொடுத்தார். பெரிய ஆளாக உயர்த்தி விட்டார். ஆமானுக்கோ அதிலே தொங்கும்படி ராஜா மூலமாகவே ஆண்டவர் கிரியை செய்து அவனை அதே தூக்கு மாட்டில் தொங்கும்படி செய்தார். வாழ்க்கை அவனுக்கு அப்படியே நிர்மூலமாகி போனது. அவர்கள் சூழ்ச்சியாக நமக்கு கொண்டு வரும் ஆயுதத்திலே அவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். நமக்கோ உயரமான வாழ்வை அதன் மத்தியிலும் கடலை பிளந்து நமக்கு ஒரு வழியை உண்டு பண்ணி நடத்துவார் பிரியமானவர்களே. அதனால நாம இந்த ஆண்டவர் மீதே வைராக்கியமா இருந்து நம்பிக்கையோடு நடப்போம். சிவந்த சமுத்திரம் பிளக்கும். ஆண்டவருக்கு அதுக்கு நன்றி செலுத்துவோமா? நம் வாழ்க்கையில உங்கள் காரியத்திலையும் அதை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, இப்பொழுது உம்மை விசுவாசிக்கிறோம். சிவந்த சமுத்திரத்தை, கடலை பிரிக்கக்கூடிய வல்லமை உள்ளவர் சுவாமி, பிளக்கக்கூடிய வல்லமை உள்ளவர் ராஜா. அதன் மத்தியில் கம்பீரமா எல்லார் கண் முன்னாடியும் அற்புதத்தின் தேவனைகளை நடத்தும்படி நீர் கிரியை செய்கிறீர். அதுக்கு ஸ்தோத்திரம். எங்க காரியத்திலையும் இப்பொழுது அப்படிப்பட்ட கடல் பிளக்கட்டும் சுவாமி, உன் பிள்ளைகளுக்கு பிளக்கட்டும் ராஜா. முடியாது என்ற சூழ்நிலையில் அங்கு உயிர் வரட்டும் இயேசுவின் நாமத்தில். அவர்கள் உயிர் அடைவார்களாக, அந்த இருதயம் துடிப்பதாக, செயல்படுவதாக இயேசுவின் நாமத்தில். அவர்கள் ஆண்டவரே உறுப்புகள் எல்லாம் உயிர் அடையட்டும் சுவாமி, உயிர் அடையட்டும். மருத்துவர்கள் ஆச்சரியப்படட்டும். குழந்தை அங்கு உருவாகட்டும், அதே கருவில் மூடி போனது என்று சொன்ன கருவில் உருவாகட்டும். செத்து போன ஆண்டவரே உறவுகள், ஆண்டவரே கணவன் மனைவி ஒன்று சேரும்படி அற்புதம் நடக்கட்டும் சுவாமி. அவள் ஜெபம் பதில் பெறட்டும் ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. நீர் சிவந்த சமுத்திரத்தின் நடுவிலே எங்களை அற்புதமான தேவனாய் நடத்துகிறீர். உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.